நம்மளே welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நமக்கு வந்து இதை எடுத்துகிட்டு வந்து அதுக்குள்ளே கரண்ட் போயிருச்சு. சரிங்களா? இதில் வந்து நமக்கு இன்றைக்கி டிஎலுடைய ட்ரா இருக்குது. அதில் நேற்று நம்ம கொடுத்த இல்லையா அறுநூற்றி இருபத்தி ரெண்டு, இது ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதில் வந்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா ஏழாம் நம்பருக்கும் நமக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதுலேயும் குறிப்பாக வந்து அஞ்சாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் சி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர், ஏன்னா எஸ்எஸ்ஆ பொறுத்த வரைக்கும் நம்ம மேக்ஸிமம் வந்து நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அது அளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டுன்னு ஐம்பத்தி ரெண்டுன்னு வரும்னு எதிர்பார்த்தோம். இங்கே வந்து அறுபத்தி ரெண்டுன்னு வந்துச்சு. அவ்வளோதாங்க. பாருங்கள், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு பிசி போர்ட்லேயே நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா நம்ம இருபத்தி ரெண்டுன்னு கிடச்சிது. ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் ஆயிருந்துச்சு. அது போக நேற்று நம்ம கொடுக்கும்போதே ஆறாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். இதில் எனக்கு அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் டாமினேட்டாக இருந்ததுனால சரி ஓகே அஞ்சாம் நம்பருக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதுதான் பெண்டிங் நம்பர் அதிகமாக இருந்துச்சு. பட் அது மாதிரி நம்ம கணக்கு வரும்போது இது மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். எதிர்பார்த்தபடி நமக்கு வந்துருந்துச்சு. அதே மாதிரி பொதுவாக வந்து எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம மேட்ச் பண்ண நம்பர் ஓரளவுக்கு கொடுத்துருவாங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா பெண்டிங் நம்பர் பேஸை வச்சு ஆடுவாங்க. அது போக நம்ம வந்து நிறைய ட்ரா அதில் ஆடிக்கிறோம். நம்ம கிட்டத்தட்ட இது வரைக்கும் நானூற்றி எண்பத்தி ஏழு ட்ரா வரைக்கும் நமக்கு அதில் ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நம்ம ஆரம்பிக்கும் போது நமக்கு ஒரு நூறு ட்ராவில் என்னமோ ஆரம்பித்தோம்னு நினைக்கிறேன். நூறு ட்ராவில் தான் என்னமோ ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட வந்து நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு ட்ராவுக்கு பக்கமாக நம்ம வந்து அவங்க ஆடிக்கிறோம். சரிங்களா? அவங்க இதில் அப்போ நமக்கு அதை பேஸாக வச்சு தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி மெத்தட்ஸை யூஸ் பண்ணுவாங்கிறத நம்ம கணக்கு வச்சு தான் கொண்டு வரோம். சரிங்களா? அதனால் நமக்கு எஸ்எஸ் கம்பெனி சூப்பராகவே மேட்ச் ஆகும். எப்போ எஸ்எஸ் வந்தாலும் நமக்கு கண்டிப்பாக நல்லாவுக்கு மேட்ச் ஆகும். அதுலேயும் குறிப்பாக ரெண்டாக அதான் நம்ம என்ன நினச்சோன்னா டபுள்ஸ் வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம் நேற்று. அது ரொம்ப ஸ்ட்ராங். ஏன்னா நமக்கு ரெண்டு நம்பரில் நமக்கு டபுள்ஸ் கொடுத்துருந்தாங்க. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு போன வாரத்தில் கொடுத்தது இல்லாமல் ரெண்டு நம்பர் வந்து நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். பட் அதே மாதிரி தான் ஆடிருந்தாங்க. சரிங்களா? நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஎல் முதல் ஒன்றாம் மாதம் முதல் டேட்டில் நமக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன கணக்குன்னா நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் பத்தாவது மாதம் தான் கொடுக்குறாங்க. பத்தாவது மாதத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஏன்னா பெண்டிங் நம்பர்ஸ் நிறையா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம இந்த ட்ரா கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய அதிர்ஷ்ட நாள் காட்டி நீங்கள் யாராவது பார்க்காம இருந்தால் கண்டிப்பாக பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணுறோம். சரிங்களா? அதே மாதிரி வந்து இந்த எழுநூற்றி முப்பத்தி ஒன்பதுங்கிறது ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி அறுநூற்றி இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறது நமக்கு ரிசல்ட்டாக இருந்துச்சு. தொள்ளாயிரத்தி அறுபதுங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. டிஎலோட இருபதாவது ட்ரா. இதெல்லாம் மேட்ச் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். இதில் நமக்கு கண்டினியூவாக ஒரே மாதிரி மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்லாம் ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகுது, ரெண்டாம் நம்பர் மேட்ச் ஆகுது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர் கூட நமக்கு கணக்கில் இல்லை. நமக்கு வந்து ஆறாம் நம்பர் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிருக்கு. இப்போ அதே மாதிரி எனக்கு அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, எட்டாம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா இதெல்லாம் வந்து நமக்கு பேசிக்காக இந்த மாதம் ஆடக்கூடிய நம்பரில் ரொம்ப கெட்டியாக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஏழ்நூற்றி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு, நூற்றி எண்பத்தி நாலு, ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்று, ஏழ்நூற்றி ஐம்பத்தி ஆறு, எழுநூற்றி ஐம்பத்தி மூணு, தொள்ளாயிரத்தி அறுபது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. இதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்கும். சரிங்க? அந்த மாதிரி வருதான்றதையும் மெயினாக பாருங்கள்.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதில் நம்ம நாளைய பொறுத்த வரைக்கும் என்னென்ன நம்பர்கள் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி ஏன்னா நமக்கு இந்த மாதம் வந்து ஒரு சம்பவம் இருக்குது நல்லா. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பெண்டிங் நம்பர் நிறைய இருக்குது, வச்சு செய்வாங்க, நல்லா தெரியுது எனக்கு. ஏன்னா ஒன்றாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர்லேருந்து ஆரம்பித்து அஞ்சாம் நம்பர் வரைக்கும் ஹெவியான பெண்டிங் நம்பர்ஸ் இருக்குது. அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவே ஏ போர்டில் இருபத்தஞ்சு பன்னெண்டுன்னு ரெண்டு இருக்குது. அடுத்து நாலாம் நம்பர் எடுத்திங்கனாலும் அதே தான். நான் இப்போ இப்போ ஒன்று ஒன்று பார்த்துருமே. இப்போ பாருங்களேன், இப்போ நான் அவ்வளோ சொல்கிறேன். A board B board pending நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒன்று, பி போர்டில் ஒன்பது, நாலோட சேர்த்தா பத்து நாள் ஆச்சா, நாலோட சேர்த்து பத்து நாள், அப்போ ரெண்டு போர்டு பெண்டிங் நம்பர் ஆயிரும். அப்போ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி தான் ரெண்டு போர்டு சேர்த்து தூக்கியிருந்தாங்க. நம்ம அதனால தான் எதிர்பார்த்தோம் கண்டிப்பாக எஸ்எஸ் கம்பெனி பெண்டிங் நம்பர் தான் ஆடுவாங்க, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதனால் நம்ம போன வாரமே என்ன சொன்னோம், நூற்றி நாற்பத்தி நாலு யார் எடுத்து ஆடினா பெண்டிங் நம்பர் அவங்க தான் எடுத்து ஆடினாங்க இல்லையா? அதில் கூட மிச்சம் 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 இருக்கக்கூடிய நாலாம் நம்பர் கூட இன்னும் அப்படியே பெண்டிங்கில் தான் நிற்கிது, யாரும் எடுக்கவே இல்லை. அவங்க எடுத்தது தான், அவங்க தான் தைரியமாக எடுத்தாங்க, நாற்பத்தி நாலுன்னு எடுத்தாங்க. அதுக்கப்புறம் வேறு யாராவது எடுத்தாங்களான்னு பார்த்தா இல்லை, அந்த நம்பர் அப்படியே தான் நிற்கிது. இன்னும் நம்பர் நாலு நம்பர் கூட எடுக்கல யாருமே, புரியுதுங்களா? அதனால தான் சொல்கிறேன், எப்போயுமே நீங்கள் எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்க. அதுலேயும் ரெண்டு ரெண்டு நம்பராக தூக்கியிருக்காங்க பாருங்கள். போன வாரம் ரெண்டு நம்பர் தூக்குனாங்களா, நாற்பத்தி நாலுன்னு தூக்குனாங்க. இந்த வாரம் இருபத்தி ரெண்டுன்னு தூக்கியிருக்காங்க. அதை தான் நான் எதிர்பார்த்தேன், இப்படி தான் ஆடணும், இப்படி தான் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் இதுதான் மேக்ஸிமம் ஆடுவாங்க, அதனால தான் சொன்னேன். சரிங்க. அதே மாதிரி நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாற்பத்தி ஆறு, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது, சி போர்டில் பன்னெண்டு. சரிங்களா? ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் வந்து நமக்கு மூணு போர்டு பெண்டிங். சரிங்களா? மூணு போர்டு, ரெண்டு போர்டு தாண்டி மூணு போர்டு இருக்குது. நாளைக்கு எடுத்து ஆடணும். முதல் மாதத்துலேயே ஒன்றாம் மாதத்துலேயே எடுத்து ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். ஏன்னா போன மாதமே வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா ஐநூற்றி பத்துன்னு கொடுத்தாங்க, ரொம்ப சின்ன நம்பர், பட்டு கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் இருபத்தி எட்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ஆறு. இது போன மாதம் போன வாரம் எஸ்எஸ் கம்பெனி எடுத்தது தான் நாலாம் நம்பர். அதுக்கப்புறம் யாருமே இன்ன வரைக்கும் எடுக்கல, ஆறு ட்ரா அப்படியே தான் நிற்கிது. சரியா? அடுத்து அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு இருபத்தி அஞ்சு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அடுத்து ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் ஒன்பது, நாலு எடுத்து தான் பத்தாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதிகமாக ஆடுற நம்பர் ஏழாம் நம்பர் தாங்க. ஏழாம் நம்பர் தான் சைட்டு மணிக்கு அடிக்காங்க எல்லா இடத்துலையும் திருமண பக்கம்னா ஏழாம் நம்பரு. ஏன் நேற்று ஆட போட்ட நம்பரில் கூட பாக்கியதாரால கூட நமக்கு நூற்றி எழுபத்தஞ்சுன்னு ஏழாம் நம்பர் தான் வந்துச்சு, தவிர வேறு எந்த நம்பரும் இல்லை. அடுத்து நமக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் எட்டு. அடுத்து ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு மூணு, பி போர்டில் நாற்பத்தி எட்டு, சி போர்டில் நாலு. இதுவும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர். எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் அஞ்சு மூணு, சி போர்டில் அஞ்சு. இவ்வளோ தான் மேக்ஸிமம் வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுத்துருக்கோம், ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு. நாலாம் நம்பர் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன் ஏன் நாலாம் நம்பர் இருக்குது ஒய் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சிம்பிள். என்ன காரணம்னா இன்றைக்கி வந்து அடிக்கப்பட்ட நம்பர் ஆறுநூ அறுநூற்றி இருபத்தி ரெண்டு. இதுக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் நாலாம் நம்பர் தானே, அதுதான் கொண்டு வந்துருக்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பர் எதுக்கான காரணம், ரெண்டு கார் தான் அதிகமாக வரும் இல்லையா? அப்போ ரெண்டு நம்பர் ஆறாம் நம்பர் இருக்குது, ரெண்டு ரெண்டாம் நம்பர் இருக்குது. ரெண்டாம் நம்பருக்கு மேக்ஸிமம் ஆறாம் நம்பர் வரும் இல்லையா? அதே இப்போ அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் அதே கணக்கு தான். இப்போ நேற்று என்ன கொடுக்கும், நேற்று என்ன கொடுத்தோம், அஞ்சுக்கு ரெண்டு தான் கொடுத்தோம். அப்போ அதே தான் கொடுத்துருக்கோம், இன்றைக்கும் மாற்றி கொடுக்கல. இப்போ அதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. சரி, அப்போ பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி நாற்பத்தி ஆறு, அறுநூற்றி ஐம்பத்தி நாலு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு, ஐநூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, ஐநூற்றி அறுபத்தி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி ஆறு, எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சு, ஐநூற்றி எண்பத்தி நாலு. சரிங்களா? இந்த மாதிரி தான் நமக்கு மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதா மேட்ச் ஆகுதாங்கிறதையும் மெயினாக பாருங்கள். எனக்கு ஒரு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப இதுலேயே கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பார்க்கலாம், வாய்ப்பு இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எண்பத்தி நாலு, நாற்பத்தி ஆறு, ஐ அறுபத்தி அஞ்சு, ஐம்பத்தி நாலு, எண்பத்தி அஞ்சு, அறுபத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, அறு எண்பத்தி ஆறு, அறுபத்தி எட்டு, ஐம்பத்தி ஆறு, நாற்பத்தஞ்சு, எண்பத்தி நாலு, ஐம்பத்தி எட்டு, நான் அறுபத்தி எட்டு. சரிங்களா? இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. இப்போ நாளைக்கு என்ன தான் வருது ரொம்ப ஸ்ட்ராங்காக? ஒன்றும் இல்லைங்க, அறுநூற்றி இருபத்தி ரெண்டு அறுநூற்றி இருபத்தி ரெண்டு வரப்பெல்லாம் என்னென்ன வருமோ அதை மட்டும் தான் கொண்டு வந்துடுறேன், வேறு ஒன்றுமே இல்லை. ஆறுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி ரெண்டுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இந்த ரெண்டாம் நம்பர் எட்டாம் நம்பர் அதிகமாக மேட்ச் ஆகும் இல்லையா? நீங்கள் எப்போயுமே நல்லா தெரிஞ்சுங்க, ஆறாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகும். காரணம் என்ன அப்படின்னா ஆறாம் நம்பரை விட பெரிய நம்பர் எட்டாம் நம்பர் ஒன்று, ரெட்டப்பட நம்பர் ஒன்று, ரெண்டு. சரியா? அடுத்து நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு நேராக நாலு நம்பர் மேட்ச் ஆகும், இல்லைன்னா ஆறாம் நம்பர் மேட்ச் ஆகும், இல்லைன்னா எட்டாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ இந்த ரெட்டப்பட வரிசையில் இது வந்து நமக்கு பெஸ்ட்டாக இருக்குது. அப்போ எட்டாம் நம்பர் நம்ம கணக்கில் வர்றது இப்போ வந்தாக்கா எட்டுக்கு ரெண்டு, ஆறுக்கு ரெண்டு அப்படிங்கிற மாதிரி நம்பர்களும் ஏ ரெண்டாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் மேட்ச் ஆகும். அப்படி கணக்கு வருதா அப்படின்னு அதை பார்த்துங்க. அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் இந்த கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா எட்டாம் நம்பர் பெண்டிங் நம்பர் அப்படின்னு கேட்டேன். ஆமாம், எனக்கு தெரிஞ்ச எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் பெண்டிங்கில் இருக்குது. நாற்பத்தி பதினாலு நாளாக ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அது போக எட்டு நாளாக ஒரு பெண்டிங்கில் இருக்குது. இந்த ரெண்டு போர்டு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது எட்டாம் நம்பர் ஆல்மோஸ்ட் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா மேக்ஸிமம் பெரிய நம்பருக்கு சின்ன நம்பர், சின்ன நம்பருக்கு பெரிய நம்பருங்கிற கேட்டகரி தான் கொடுப்பாங்க, கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு தெரிஞ்சு நாலாம் நம்பருக்கான சைஸ் ஆறுக்கு நாலு ரெட்டப்படம். அதே திரும்ப நாலுக்கு அதே ரெட்டப்பட நம்பர் தான். ஆறுக்கு நாலு, ஆறுக்கு எட்டு, ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு நாலு, இதே மெத்தட்ஸு ஃபாலோ பண்ணுறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு எதுனா சம்மந்தமே இல்லாமல் நம்பர் கொடுக்குறீங்கன்னு உங்களுக்கு தோணும். ஆனால் இருந்தால் வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான் அது உங்களுக்கு என்னங்கிறது புரியாத வரைக்கும் புரியாது. அதனால் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஆறுக்கு அஞ்சு, ஆறுக்கு அஞ்சு வருமா? வரும். அதே மாதிரி உங்களுக்கு ரெ ரெண்டாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் இன்றைக்கி வந்துச்சு அதே மெத்தடு ப்ளஸ் அதே கணக்கில் ஆறாம் நம்பர், ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் கொஞ்சம் இருக்குது. நீங்கள் யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். ஆனால் எனக்கு தெரிஞ்ச ஆறாம் நம்பர் இதில் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் பெண்டிங் நம்பர் இல்லை, பட் இருந்தாலும் கொஞ்சம் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். எட்டு நாலு அஞ்சு ஆறுங்கிற நம்பருக்குள்ளே வரிசையாக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த நாளையை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்கும். உங்கள் கணக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள், ஸ்ட்ராங்காக வரும்.